பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்திரன் பேசுகிறேன். கடன் கொடுப்பதற்கும் இரண்டு ஐந்து எட்டு பனிரெண்டாம் பாவங்கள் செயல்பட்டிருக்கும். பிறகு ஒன்று ஐந்து பாவங்கள் செயல்படும். கடன் வாங்கியவருக்கு முதலில் ஆறு ரெண்டு பதினோராம் பாவம் செயல்பட்டிருக்கும். பிறகு ஆறு பதினோராம் பாவம் செயல்பட்டிருக்கும் என்று ஒரு நண்பர் வந்து நேற்று பதிவிட்டிருந்தார். சஞ்சீவி ஜோதிடர். அவரோட பதிவுக்கு நைட்டே ஒரு நான் ஒரு ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்னு சொல்லிட்டு, ஏழாம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளாமல் யாரும் கடன் வாங்க முடியாது, கடன் இப்போ அதை கட்டவும் முடியாது என்ற ஒரு நிலை. ஏன்னா ஏழாம் பாவம் தொடர்பை குறிக்கக்கூடிய பாவம் இருவரும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அப்படிங்கிற நிலைப்பாடு வந்துச்சு. ஏன் இந்த கடனை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம்? நேற்று செவ்வாய்க்கிழமை மணிமேகலை அம்மா நீட்டாக ரெண்டு ஆடியாக கொடுத்துட்டாங்க, அருமையாக பேசியிருந்தாங்க. ரெண்டு ஆடியாவும் கேட்க முடிஞ்சுது. காலையிலேயே ஒரு இப்போ எல்லாம் புத்தருக்கு போதி மரத்தில் ஞானம் கிடைச்ச மாதிரி நமக்கு இந்த பராசர மணிமன்றத்தில் ஒரு ஞானம் கிடைக்கிற மாதிரி ஒரு அறிவுரைகள், ஒரு தெளிவுரைகள், ஒரு புரிதலான உரைகள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட பேச்சு இருந்துச்சு என்று சொல்லலாம். இந்த கடன் பெறக்கூடியவர், கடன் கட்டக்கூடியவர்கள்லாம் என்னை பொறுத்தளவுக்குங்க ஏழாம் பாவத்தோட தொடர்பு நிலை இருந்தால்தான் இதை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை எனக்கு நேற்று அதை பதிவிடலான்னு பார்த்தேன். இருந்தாலும் இரவாகி போச்சு. அதுக்கு மேலே பேசிக்கிட்டு மற்றவங்கள தூக்கத்தை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதோட சைலண்ட் ஆகிட்டேன், தூங்கிட்டேன் போயிட்டு. அப்போ ஏழாம் பாவம் எப்படி ஒரு தொடர்பு பெறும் என்ற ஒரு நிலைப்பாடு. இப்போ கடன் வாங்கணும்னா ஒருத்தர் முன்ன பின்ன தெரியணும், தெரிஞ்சால் தான் கடன் கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் கடன் கொடுத்து ஏமாறவங்க யார் கொடுக்குறா அப்படின்னா பழக்க வழக்கத்தினால தாங்க கடன் கொடுத்து ஏமாறுறாங்க. நட்பு ரீதியாக தான் அதிக பேர். ஏன்னா ஏழாம் பாவம் காலதேவனுக்கு ஏழாம் பாவத்தை எடுத்துக்கங்க. அங்கே சனி பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், ஏ அது ஏழாம் பாவங்கிறது மக்கள் தொடர்பை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அப்போ அந்த பாவத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய தன்மையும், அதனால் ஒரு இறக்கப்படக்கூடிய தன்மையும், ஒருத்தர் மேலே பரிதா பரிதாபப்படக்கூடிய தன்மையும், நம்ம நட்பு ரீதியாக ஒரு பழகிட்டு ஒருத்தர் கேட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன ரீதியான ஒரு தன்மைக்கு நம் வந்து அந்த இடத்துக்கு ஒரு உதவி செய்கிறோம். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் வந்து கஷ்டப்படும் போது, நஷ்டமடையும் போது, ஒரு பரிதாப நிலைக்கு இருக்கும்போது நம்ம ஒரு கொடுத்து உதவி உதவி செய்யலாம், நம்மளால் முடிஞ்சு செய்யலாம், நம்ம இருக்குது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு மன ரீதியான ஒரு நிலைப்பாட்டுக்கு அவங்களாம் கொடுத்து உதவி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உதவி செய்தவர்களாம் உதாசீனப்படுத்தினவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. இதற்கு ஏழாம் பாவம் சம்மந்தம் இல்லாமல் நடக்காது. ஏன்னா இப்போ ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, கடன் என்ற பாவமும் ஆறாம் பாவம் தான்.
கடன் என்றாவே ஆறு தான். கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாம் ஆறு தான். ஒரு ஆறாம் பாவங்கிறது கடனை வாங்கக்கூடிய பாவம், ரைட்டு. ஒரு ஏழாம் பாவத்துக்கு, ஏன்னா ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் தான் கடன் கொடுக்கும். எப்படியுமே ஒரு தனஸ்தானங்கிறது எல்லா ஜாதகத்துக்குமே ரெண்டாம் பாவம் தான். நம்ம இப்போ மணிமேகலை சொல்லியிருந்தேன், ரெண்டாம் பாவத்தை பற்றி தங்கபாண்டியன் ஐயா பேசியிருந்தார் சிறப்பாக அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆறாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவமாக எது வரும்? ஏழாம் பாவம் தான் வரும். ஒரு ஜா லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் வரும். இப்போ அது கொடுக்கக்கூடிய பாவம் யார் கொடுக்குறா? ஆறாம் பாவத்துக்கு யார் கடன் கொடுக்குறா? ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ரெண்டாம் இடத்துக்காரங்க தான் கொடுக்க முடியும். அந்த ரெண்டாம் இடத்தை வந்து அவங்க வந்து ஒரு நட்பாக வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்றைக்குமே அவங்களோட வரவு செலவு நல்லாயிருக்கும் என்று எடுத்துக்கலாம். அதாவது நட்பு ரீதியாக, அதாவது ஏழாம் இடம் நட்பு நண்பர்கள்னு சொன்னாங்க, பங்காளிகள், அதாவது கூட்டு பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீ ஒரு கூட்டாக பிஸ்னஸ் செய்யணும்னா ஏழாம் இடத்தை வந்து நல்லா வச்சுக்கணும். ஏழாம் இடம் கெட்டு போனவன் தான், ஏழாம் இடம் பலம் வளர்ந்தவன் தான் கொடுத்து ஏமாறுவான் என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா ஆறாம் இடம் பலம் பெற்றுச்சுன்னா ஏழாம் இடம் செயலிழந்து போயிடும், நட்பு விரிசலாயிரும், நட்பு கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் வந்துங்க நான் அந்த ஏழாம் பாவத்தை தொட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஏழாம் பாவங்கிறது தான் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பை கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் பழக்க வழக்கத்தை உண்டாக்கக்கூடிய பாவமும் அதுதான். அந்த பாவம் யாருக்கெல்லாம் கெட்டிருக்குதோ அவங்க வந்து கடன் கொடுக்காம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க வந்து, ஏன்னா ஆறாம் பாவம் வளர்த்தவன் கடன் வாங்குவான், ஏழாம் பாவத்தவன் ஏமாறுவான் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ எங்கே ஏமாறுவான்? நண்பர்கிட்ட ஏமாற்றுவான், ஏமாறுவான், பொதுமக்கள் பொது இடத்துல ஏமாறுவான். இந்த மாதிரி ஏமாறக்கூடிய இடமே ஏழாம் இடம் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஆறாம் இடம் ஒரு ஜாதகத்துக்கு வளர்த்துச்சுன்னா அவன் கடன் வாங்கக்கூடிய ஒரு வ வலிமையானவன்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம் தான் சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடிய இடமும் கூட அப்படின்னு சொல்லலாம், வம்பு வழக்க சொல்லக்கூடிய இடமும். அப்போ ஆறாம் இடம் வளர்த்தவன் கடன் வாங்குவான், ஏழாம் இடம் எடுத்தவன் கடன் கொடுத்துட்டு ஏமாறுவான் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏழாம் இடம் வளர்த்துச்சுன்னா அவங்களுக்கு கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது எல்லாமே அவங்களுக்கு எளிதாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடம் வளர்த்தா தான் அவங்க கடனை கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மை. அப்போ தான் அவங்க உதவி செஞ்சால் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இப்போ காலபுருஷ ரீதியாக கடனை சொல்லக்கூடிய பாவம் எது அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஆறாம் பாவம் தாங்க கடனும்பாங்க. இல்லைங்க, இன்னும் க காலதேவனுக்கு காலபுருஷ ரீதியாக பொன்னையாசாமி அவர்கள் சொன்ன ஒரு விதிமுறைகள் மிக அற்புதமான ஒரு விதிமுறைகள். அதாவது நீர் ராசிகள் இருக்கக்கூடிய கிரகங்கள் கடன் வாங்குமா? நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் கடனை வாங்குமா, கடனை ஏற்படுத்துமா, கடனை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையும் கடனை கட்டக்கூடிய பாவமும் அவங்களுக்கு அந்த நிலைப்பாடு கொடுக்கும். நீர் ராசினா எது? அதாவது ஒருத்தர் வந்து வீடு கட்ட கடன் வாங்குவாங்க. வீடுங்கிற பாவம் எது? நாலாம் பாவம். அப்போது ஒருத்தர் வீடு கட்ட கடன் வாங்குவாங்க, இடம் வாங்க கடன் வாங்குவாங்க, கார் வாங்குறதுக்கு கடன் வாங்குவாங்க, இப்படிலாம் வந்து ஒரு சொத்து வாங்குறதுக்கு கடன் வாங்குவாங்க, ஒரு சொந்தத்துக்கு ஒரு விசேஷத்துக்கு போகிறதுக்கு ஒரு மொய் வைக்கிறதுக்கெலாம் கடன் வாங்கக்கூடிய பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவம் தாங்க. அது நீர் ராசிங்க. அதனால தான் அந்த இடம் வந்து ஒரு சொத்தை குறிக்கக்கூடிய பாவத்தில் நீர் ராசி கடனையும் குறிக்கிங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இதுக்கு திரிகோணத்தை எடுத்துக்குங்க. விருச்சிகம் ஒரு நீர் ராசி, மீனம் ஒரு ரீச நீர் ராசி. அப்போ எட்டாம் பாவங்கிறது அதிக கடனை போய் அதிலே பாழாகத்துக்கு போகக்கூடிய கடன். அதாவது இவன் ரகசியமாக கடன் வாங்கி கடன் வாங்கி அதுலேயே போய் முழுக முழுகக்கூடிய தன்மையும் ஏற்படும்னு வச்சுங்களேன். எட்டாம் இடம் தான். அந்த இடத்துல போய் சந்திரன் மனக்காரகன், சந்திரன் நீசமாகக்கூடிய இடம், செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய இடம். அப்போ அந்த ஆட்சி பெற இடத்துல கேது பகவான்லாம் உச்சம் பெறக்கூடிய, ராகு கேது உச்சம் பெறக்கூடிய இடமும் அதுதான். அப்போ தன்னோட தே நிலை, மனநிலை அறியாமல் கடன் வாங்கி கொண்டு சிக்கி கொண்டு அதில் வந்து முழுக வருவது, கடனே முழுகடிக்கக்கூடியது எட்டாம் பாவம். இதுதான் அந்த எட்டாம் பாவத்தில் கடனை முழுகடிக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால அந்த பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் தன்னோட கௌரவத்தை இழக்கக்கூடிய பாவம் எதுன்னு கடன். அதாவது கடனால் தன்னோட சொந்தத்தையும் சொத்தையும் இடத்தையும் வாகனத்தையும் விற்கக்கூடிய பாவம் எதுன்னா அதுக்கு ஒன்பதாம் பாவம் வரக்கூடிய நாலாம் பாவம் கடன், அது கடகம். இப்படி அந்த நீர் ராசிகள் வரக்கூடிய கிரகங்கள் அதில் இருக்க அமரக்கூடிய தன்மைகளை வைத்து நம்ம எடுத்து சொல்லலாம்னு வச்சுங்களேன். அப்போ கடனை ஒருத்தர் வாங்கினா எப்படி, எதுக்காக வாங்குவார், எது என்ன நிலைக்கு வாங்குவார், எந்த தன்மையில் வாங்குவார் அப்படிங்கிற நிலைப்பாட்டை இதை உணர்த்தும். இப்போ எட்டாம் பாவத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்ததுங்க பன்னெண்டாம் பாவம். இப்போ நாலு எட்டு பன்னெண்டு. இப்போ பன்னெண்டாம் பாவத்துக்கு யார் எப்படி கடன் வாங்குவாங்க, எதுக்காக கடன் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தா தன்னோட சுகபோகத்துக்காக, சயான சுகம் என்று சொல்லக்கூடியது. ஒரு சீட்டாட்டத்துக்கு போகிறது, ஒரு பெண்கள்கிட்ட தொடர்பு வச்சுக்கிறது, தன் உல்லாசமாக வாழ்வது, இஷ்டப்பட்ட ஒரு இடத்துக்கு போகிறது, தூர பிரயாணங்கள் செய்வது. இங்கேருந்து நம்ம வந்து ஒரு இந்த உள்ளூர்லேருந்து நமக்கு வந்து ஒரு சிறப்பு இல்லை, வெளியூரில் போய் நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கிற இடத்த வந்து வெளியில் போய் செலவு பண்ணுவது. அதாவது உள்ளூரில் செலவு பண்ணால் தெரிஞ்சு போயிருமா, அதனால் வெளியூர் போய் செலவு பண்ணணும். சுகபோகத்துக்காக செலவு பண்ணக்கூடிய, சயான சுகத்துக்கு செலவு பண்ணக்கூடியவர்கள் இந்த பன்னெண்டாம் பாவம். இந்த பன்னெண்டாம் பாவத்தில் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு அதிகமாக, அதாவது ஆடம்பரமான, இப்போ முகேஷ் அம்பானியோட திருமணம்லாம் நடந்துச்சு பாருங்க, அதுக்கெல்லாம் எந்த பாவம் செயல்பட்டுருக்கிறீங்க? பன்னெண்டாம் பாவம் தான். அதாவது ஒரு விரயத்தை கணக்கிடாத முறை, செலவினத்தை கணக்கிடாத இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் தாங்க. அளவுக்கு மீறிய செலவு, ஆடம்பரமான செலவுகள், அதெல்லாம் வந்து நிர்ணயிக்க முடியாத ஒரு தன்மை. அதனால தான் அந்த இடம் வந்து சயன சுகம்னு சொன்னால் அதில் செலவழிப்பதே ஒரு திருப்தியை தரும் அப்படின்னு சொல்லி தன்னோட திருப்திக்காகவும் தேவைக்காகவும் ஒரு செலவழிக்கக்கூடிய தன்மையும் நிறைய பேர்த்துக்கு அந்த பன்னெண்டாம் பாவம் வந்து அதிக விரயத்தையும் அதிகம் செலவையும் கொடுக்கக்கூடிய இடம் அதுதான். அப்போ இதனால ஒருத்தர் சிக்கிக்குவாங்க. எதில் சிக்கிக்குவாங்க? இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு அஞ்சா ஐந்தாம் இடமா வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா கடகம் தான். ஐந்தாம் இடம். பன்னெண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் கடகம்.
அப்போ அது வந்து ஒரு சொந்த பந்தத்துக்காக செலவு பண்ணக்கூடிய தன்மை, தன்னோட பூர் பிள்ளைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய தன்மை. இப்போ திருமணத்துக்கெல்லாம் பாருங்கள், தன்னோட பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்குதுன்னா உறவினர் மத்தியில் நம்ம கௌரவமாக திருமணம் நடத்தணும், கௌரவமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக செலவு பண்ணக்கூடிய தன்மைகள் அதிகம். தன்னோட கௌரவத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்கு என்றைக்கோ ஒரு நாளைக்கு தானே பண்ணுறோம் அப்படின்னு பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த பன்னெண்டாம் இடம் அங்கே தான் சுக்கிரன் உச்சம் பெற்றானுங்க, அந்த கலசரத்துக்காக செலவு பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். அது மாதிரி பணத்தை அங்கே துஷ்டமாக நினைக்கக்கூடிய தன்மையும் அங்கே சுக்கிரன் உச்சம் பெற்றனால அங்கே குருவுக்கு வந்து அந்த தனத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை, அளவுக்கு மீறிய தனியாட்ட பணத்தை செலவு பண்ணக்கூடிய தன்மையும் அந்த இடம் கொடுக்கும்னு வச்சுங்களேன். அதனால தான் இந்த நீர் ராசிகள் காலதேவனுக்கு மூணு இடம் நீர் ராசியை கொடுத்துருக்கான். இந்த நீர் ராசிகள் மூணு இடமும் கடனை குறிக்கக்கூடிய இடங்கள். அப்போ இதுலெல்லாம் கிரகங்கள் வலிமையாக இருந்துச்சுன்னா இவங்க அதிகமாக கடன் வாங்கக்கூடிய தன்மை, கடனால் ஏற்படக்கூடிய தன்மையும் இதில் பாவ கிரகங்கள்லாம் வந்து இருக்காமல் இல்லாமல் இருப்பது சிறப்புங்க. இதில் பாவக்கிரகங்கள் சிக்கிவிட்டால் இவங்க கடன் வாங்குவதை சுகபோகமாக நினைத்து வாங்கி கொண்டு அதில் சிக்கி கொண்டு இதை ஒரு சுபகிரகம் பார்த்தாலும் அந்த பாவத்துக்கு ஒரு நட்பு ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் ஒரு இணைஞ்சாலும் இவங்க அதிலிருந்து மீண்டுருவாங்க. இல்லாட்டி மாட்டி இவங்க அதிலிருந்து சிக்கிக்குவாங்க. எதில் சிக்கினாலும் வெளியே வர முடியாது. அதே மாதிரி விருச்சகத்தில் சிக்கிட்டாங்கன்னா அவமானம் தாங்க. க தன்னோட கௌரவத்தை இழக்கக்கூடிய தன்மையும், ஊரை விட்டு போகக்கூடிய தன்மையும், மறைஞ்சு வாழக்கூடிய தன்மை. ஏன்னா மறைவான இடம் எதுன்னு சொன்னீங்கன்னா விருச்சகம் தான். கடன் வாங்கிட்டு மறைஞ்சிருவாங்க அப்படிங்கிற தன்மை அப்படிங்கிறவெல்லாம் உண்டாகும். கடனை கட்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இப்போ கடன் வாங்கக்கூடிய பாவம் நம்ம வந்து சொல்லிட்டோம். கடன் வாங்குறது ஆறாம் பாவம் வாங்கிரு, ரெண்டாம் பாவம் துணையோடு வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ யாரெல்லாம் கடன் கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை, யாரெல்லாம் கட்ட முடியும் அப்படின்னா, லக்கணத்துக்கு ஒன்று ஐந்து ஒம்போதுமே வலுத்தவங்க நிச்சயமாக தன்னோட கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும், தன்னோட இது கெட்ட பேர் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்று ஐந்து ஒம்பது வலுத்தவங்களாம் நிச்சயமாக கடனை கட்டிடுவாங்க. ஏன்னா நாலாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் அஞ்சாம் பாவம், எட்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம், அதே மாதிரி ஆறாம் பாவத்துக்கு ஏழாம் பாவமாக வரும். அதான் ஆறாம் பாவத்தோட கடனை குறைக்கக்கூடிய பாவம் எதுக்கு வலிமை உண்டுன்னா ஐந்தாம் பாவத்துக்கு உண்டு. அதனால தான் அந்த ஒன்று ஐந்து ஒம்போதெல்லாம் அந்த கடனை வந்து குறைக்கக்கூடிய தன்மை, கட்டக்கூடிய தன்மை இந்த பாவத்துக்கு கொடுக்கும் நண்பர்களே. அதனால் கடன் உண்டாகிறதுக்கு பெரிய காரணமே இந்த நீர் ராசிகள். அதே மாதிரி கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துல இருக்கிற ந நபர்கள், ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகங்களை நிச்சயமாக கணக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடம் வலுப்பெற்றவர்கள் கடன் கொடுங்க. ஏழாம் இடம் கெட்டவர்கள் நிச்சயமாக கடன் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க, இறக்கப்படாதீர்கள். இதை பட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் பேச ஆரம்பிச்சிடும். ஆறாம் இடம் பேச ஆச்சுன்னா எட்டாம் இடமும் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் தான் எட்டாம் இடம். அப்போ ஏழாம் பாவத்துக்கு முன்னும் முன்னும் பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் வேலை செஞ்சிடும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் வேலை செய்யும். அப்போ ஏழாம் இடம் தான் வந்து சுதாரிக்கக்கூடிய தன்மையும், தன்னை யாரின் தன் எப்படி சமுதாயத்தில் இருக்க வேண்டும் ஒரு தன்மையை ஏழாம் பாவம் மட்டுமே சுட்டி காட்டுங்க. இந்த ஏழாம் பாவத்துக்கு முன்னும் பின்னும் இருக்கிற பாவங்கள் மிக மோசமான பாவங்கள். எச்ச இந்த பக்கம் விழுந்தால் நமக்கு வந்து எதிரி, இந்த பக்கம் இருந்தால் குழி கிணத்துக்குள்ளே விழுந்துருவோம். கிணறா எதிரியா அப்படின்னு பார்க்கும்போது வம்பா வழக்கா நோயா அப்படிங்கிற தன்மை, எதிரியா அப்படிங்கிற தன்மை இந்த பாவத்தில் கிரகங்கள் வலிமையாக இருப்பதை ஒரு சிறப்பை தரும். அவர் தான் கடன் கொடுத்து வாங்க முடியும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி நண்பர்களை. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.